தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். இரண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு. இது பவுல் தீமோத்தேயுவிடம் சொல்லும் ஊக்கவுரை. அவர் கூறுவது, கடவுள் நம்முள் பயம் அல்லது கோழைத்தனத்தின் ஆவியை வைக்கவில்லை. அவர் நமக்கு துணிவு, அன்பு மற்றும் சாந்தமான மனம் கொடுத்திருக்கிறார். அதாவது தேவன் தந்த ஆவி நம்மை தைரியமாகவும் அன்பாகவும் அறிவுடன் வாழ வைக்கிறது. கோழைத்தனத்தின் ஆவி பயம், நம்பிக்கையின்மை அல்லது பிறர் என்ன நினைப்பார்கள் எனக் குழம்புவது. பலத்தின் ஆவி கடவுள் தரும் ஆன்மீக வல்லமை, பிரார்த்தனையால் எழும் தைரியம். அன்பின் ஆவி பிறரை சிநேகிக்கவும் மன்னிக்கவும் கடவுளின் அன்பை வெளிப்படுத்தவும் உதவுகிறது. சாந்தமனத்தின் ஆவி அழுத்தமான சூழ்நிலையிலும் அமைதியை பேணும் மனநிலை. கடவுள் உன்னுள் பயத்தை அல்ல, வல்லமையையும் அன்பையும் அமைதியையும் வைத்திருக்கிறார். எந்த சவாலாக இருந்தாலும் நம்பிக்கையுடன் எழுந்திரு, ஏனெனில் தேவனுடைய ஆவி உன்னுள் இருக்கிறது.